ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் ஒரு பெண் இந்த நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்றோம்னா அந்த நோய் தான் மார்பக புற்றுநோய். நிறைய நான்வெஜ் நம்ம எடுக்கிறது, அதுவுமே வந்து ஃப்ரோசன் மீட், பதப்படுத்தப்பட்ட பல நாட்களாக பல மாதங்களாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கிறது, ரெடி டு ஈட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கிறது, மஞ்சளை மறந்ததுனால் வந்தது தான் இந்த மார்பக புற்றுநோயின்னு சொல்லலாம். மஞ்சள் தேய்த்து குளிக்கிற பழக்கமும் நம்ம பெண்களிடையுமோ இல்லை குழந்தைகளிடையுமோ இப்போதைக்கு இல்லாமல் தான் இருக்கு. ஸோ மிரர் முன்னாடி நம்ம நின்றுட்டு கைகளை வந்து ஷோல்டர் லெவலில் நம்ம தூக்கிட்டு, ஸோ ரெண்டு பிரெஸ்ட்டும் நமக்கு வந்து ஈவனாக இருக்கா, எங்கேயாவது நமக்கு லம்ஸ் மாதிரி தெரியுதா, சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி தெரியுதான்ட்டு கை வச்சு நம்ம நல்லா எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். ஒருவேளை பிரெஸ்ட்ல இருந்து நமக்கு பிளட் ஸ்ட்ரீம்ல ரத்த ஓட்டத்துல கலந்து உடல் முழுவதுமே பரவிச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரா இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் இது நம்ம கவனிச்சு இதற்கான சிகிச்சை முறைகள் எடுக்கணும். Health secrets viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr.nithya, Siddha physician. பெண்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நிறைய நோய்களில் இன்னைக்கு 10இல் 8 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நோய் உலகம் முழுவதும். எவ்ரி 10 மினிட்ஸ், ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் ஒரு பெண் இந்த நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்றோம்னா அந்த நோய் தான் மார்பக புற்றுநோய். பெண்களுக்கு வரக்கூடிய இந்த மார்பக புற்றுநோய் வயது வித்தியாசம் இல்லாமல் நிறைய பெண்களுக்கு வருது. அதுவும் இதுல என்னென்ன ஸ்டேஜஸ்ல இருக்கு, ஒருவேளை இந்த மார்பக புற்றுநோய் வருவதற்கு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்ன அறிகுறிகள் நமக்கு இருக்கு, இதை வைத்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாமா? அடுத்தது இல்லைன்னா யாருக்கெல்லாம் இந்த மார்பக புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை மார்பக புற்றுநோய் இருந்ததுன்னா இதற்கு Siddha மருத்துவத்தில் என்னென்ன தீர்வுகள் இருக்குன்றத இந்த வீடியோல முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்குமே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம அம்மாக்களுக்கோ ஒய்ஃப்க்கோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம சொசைட்டில பெண்களுக்கு நிறைய பேருக்கு சிம்டம்ஸே தெரியாம இருக்கு, ஒரு அவேர்னஸ் இல்லாம தான் இந்த புற்றுநோய் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. அதுல பொதுவா இந்த மார்பக புற்றுநோய், சரி யாருக்கெல்லாம் இந்த மார்பக புற்றுநோய் வர வாய்ப்புகள் இருக்கு? ஹெரிடிட்டியா தான் இந்த புற்றுநோய் வருதுன்னு நம்ம சொல்லலாம். என்னுடைய அம்மாக்கு இருந்தது, அதை தொடர்ந்து எனக்கும் இருக்கு, இது அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வர வாய்ப்பு இருக்கா? இந்த மாதிரி ஹெரிடிட்டியா தான் இந்த மார்பக புற்றுநோய்ன்றது நிறைய பெண்களுக்கு வருது. அடுத்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்ம எடுத்துக்கூடிய உணவுகள், நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்ம செய்யக்கூடிய சிறு தவறுகள், தவறுன்னு நினைச்சு நம்ம செய்யறது கிடையாது, ஆனால் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிற சில விஷயங்கள் மார்பக புற்றுநோய்க்கு காரணமாக இருக்கு. பொதுவாக இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம கிளினிக்ல வர பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் எனக்கு அம்மாவுக்கு இருந்தது எனக்கும் வந்துருச்சு, இல்ல நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இது வராம இருக்கணும்னா நான் எந்த மாதிரியான மெடிசின்ஸ் எடுக்கலாம், ஒருவேளை புற்றுநோய் வராமல் தடுப்பு மருந்துகள் ஏதாவது Siddha மருத்துவத்துல இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமாக புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கான நிறைய மூலிகை மருந்துகள் Siddha மருத்துவத்துல இருக்கு. ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி breast cancer வர்றதுக்கான அறிகுறிகள் என்ன, நம்ம வந்து எதுவுமே வந்ததுக்கு அப்புறம் நம்ம யோசிக்கிறத விட இந்த புற்றுநோய் வருவதற்கு முன்னாடி என்னென்ன அறிகுறிகள் நமக்கு தெரியுன்றதும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இனிஷியலா யாருக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, தொடர்ந்து நம்ம என்ன பண்றோம்னா அவுட் சைட் ஃபுட் நிறைய பெண்கள் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல நம்ம என்ன பண்றோம்னா வெளியில இருக்கக்கூடிய, அதாவது நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் இருக்கிறோம், நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், இது எல்லாமே மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய கெமிக்கல்ஸ், கலரிங் ஏஜென்ட்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ், இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய நான்வெஜ் நம்ம எடுக்கிறது, அதுவுமே வந்து ஃப்ரோசன் மீட், பதப்படுத்தப்பட்ட பல நாட்களாக பல மாதங்களாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கிறது, ரெடி டு ஈட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கிறது. இன்றைக்கு நிறைய பெண்களுமே ஆல்கஹால் இல்லை ஸ்மோக் பண்றதுனாலையும் இந்த புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய மாத்திரைகள் நம்ம எடுக்கிறது, கருத்தடை மாத்திரைகள் எடுக்கிறதோ இல்லை தொடர்ந்து நம்ம வெளியில இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் ஏதாவது நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கிறது. இப்போ பசி நேரத்தில் ஏதாவது ஒன்று வயிற்றுக்குள்ளே போடுவோம் அப்படின்னு நம்ம என்ன ஃபுட் எடுக்கிறோன்னே தெரியாம நம்ம ஃபுட் வந்து ஏதாவது ஒன்று அன்ஹெல்த்தி டயட் நிறைய எடுக்கிறது. இரவு நேரத்தில் கண் விழித்து நம்ம நிறைய ஒர்க் பண்ணுறோம். ஸோ நைட்டில் வந்து எக்ஸஸாக நிறைய மீல்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரியான ஹேபிட் இருக்கிறதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை தாண்டி நம்ம மறந்த சில விஷயங்கள், பாரம்பரிய உணவு முறைகளையும் நம்ம மறந்துட்டோம். முன்னாடியெல்லாம் பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண்களுக்கு அந்த உணவுன்றது ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ அதெல்லாம் நம்ம திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. ஏன்னா கருப்பட்டி சார்ந்த உணவுகளோ இல்லை கருப்பு உளுந்து சார்ந்த உணவுகள், கருப்பு எள்ளு, நாட்டுக்கோழி முட்டை, நல்லெண்ணெய், முருங்கைக்கீரைன்ட்டு ஒரு வரிசையாக நம்ம வந்து உணவுகள் நமக்கு இருந்துட்டு இருக்கோம் பெண்களை பொறுத்த வரைக்கும். சரி, எல்லாமே இப்போ மறந்துட்டு ஃபாஸ்ட் வரல இந்த நோய்களும் நமக்கு வந்து ரொம்ப எளிமையாக ஈஸியாக நமக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம மஞ்சளை மறந்ததுனால் வந்தது தான் இந்த மார்பக புற்றுநோயின்னு சொல்லலாம். மஞ்சள் தேய்த்து குளிக்கிற பழக்கமும் நம்ம பெண்களிடையுமோ இல்லை குழந்தைகளிடையுமோ இப்போதைக்கு இல்லாமல் தான் இருக்கு. இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை நம்ம மறந்ததும் ஒரு முக்கிய காரணம் சொல்லலாம். அடுத்ததாக என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்? இப்போ மார்பக புற்றுநோய் வருதுன்னா நம்ம என்ன பண்றோம்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு 40 இயர்ஸ் கடந்துட்டோம், நியரிங் மெனோபாஸ் ஸ்டேஜ்ல இருக்கிறோம்னா நம்ம என்ன பண்றோம்னா மேமோகிராம் எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி செல்ஃபா நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மிரர் முன்னாடி நம்ம நின்றுட்டு கைகளை வந்து ஷோல்டர் லெவலில் நம்ம தூக்கிட்டு ஸோ ரெண்டு பிரெஸ்ட்டும் நமக்கு வந்து ஈவனா இருக்கா, எங்கேயாவது நமக்கு லம்ஸ் மாதிரி தெரியுதா, சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி தெரியுதான்ட்டு கை வச்சு நம்ம நல்லா எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். ஸ்பெஷலாக இந்த எந்த ஏரியாவில் நம்ம ஃபர்ஸ்ட் லொக்கேட் பண்ண பார்க்கணும் அப்படின்னா ரைட் சைடில், அதாவது breast வந்து 4 பாகமாக நம்ம பிரிச்சோம்னா ரைட் அப்பர் குவாட்ரண்ட் அப்படின்னு சொல்கிறோம். வலது பக்கம் மேலே இருக்கக்கூடிய பகுதியில் ஃபர்ஸ்ட் நம்ம கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா ஏதாவது லம்ஸோ இல்லை சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி ஏதாவது தெரியுதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது breast ஃபுல்லாக 4 ரீஜியன்லையும் நம்ம எங்கேயாவது நமக்கு சின்ன கட்டிகள் மாதிரி தெரியுதா, அந்த கட்டிகள் வந்து வலி இல்லாமல் இருக்கான்றது ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நேச்சுரலாக நிறைய பெண்களுக்கு PMS அப்படின்னு சொல்லுவோம், ப்ரீ மென்சுரல் சிம்டம்ஸ். இந்த டைம்ல பீரியட்ஸ் வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி breastல ஒரு பெயின் இருக்கும், சின்ன கட்டிகள் மாதிரியோ இல்லை கை வச்சாலே வலிக்குது, ஒரு டெண்டர்னஸ் இருக்கும், தொட்டாலே வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆஃப்டர் பீரியட்ஸ் அது நார்மல் ஆகும். இது நார்மல் தான், இதுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது. ஆனால் அப்நார்மலாக நமக்கு வலி இல்லாமல் சின்ன கட்டிகள் மாதிரி ஏதாவது கையில் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியுதுன்னா இமிடியேட்டாக அது என்னன்றதை நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா ஓவர் வெயிட், காரணமே இல்லாமல் உடல் எடை அதிகரிக்கிறது, இல்லைன்னா காரணம் இல்லாமல் உடல் எடை குறையிறது, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாகிறது, வயிற்று பகுதியில் அதிகமான புண்கள், ஸ்டொமக் அல்சர் எனக்கு திடீர்னு வந்துக்கிட்டே இருக்குது, என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னா இதுவும் பார்த்துக்கணும். பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கிறது. ஸோ ஜென்ரலாக வர பீரியட்ஸ் என்ன ஆகும்னா, ஸோ எவ்ரி மந்த் ஸ்கிப் ஆகுது, இல்லைன்னா எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்கிறது. ஸோ மார்பக புற்றுநோய் இருக்குன்னா இது எல்லாமே இருக்கும். ஒரு சிலருக்கு செகண்ட் அல்ல தேர்ட் ஸ்டேஜில் தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்குதுன்னா, ஸோ சூப்பர்ஃபிஷியலாக நம்ம பார்க்கும்போது, கண்களால் பார்க்கும்போது நம்ம மார்பக பகுதி எந்த மாதிரி இருக்கும்னா மேலே இருக்கக்கூடிய ஸ்கின் எல்லாமே சுருக்கம் ஏற்பட்டு இருக்கும். ஸோ கல் மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துல மேலே இருக்கக்கூடிய சூப்பர்ஃபிஷியல் ஸ்கின் என்ன ஆகும்னா டாட் டாட்டாக வர மாதிரி இருக்கும். அதாவது ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆரஞ்சு பழம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அது மேலே டாட் டாட்டாக நமக்கு தெரியும். அதே மாதிரி சுருக்கங்களோடு ஊசியால் குத்துன மாதிரி சின்ன சின்ன புள்ளிகள் இருக்கிற மாதிரி தெரியும். நிப்பிள்ஸ்லேருந்து ஏதாவது டிஸ்சார்ஜ் வருதா அப்படின்றது பார்க்கணும். ஏதாவது ஃப்ளூயிட் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா இம்மிடியேட்டாக அதற்கான ட்ரீட்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது ஏதோ ஒரு ஆபத்தை நமக்கு காட்டுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இம்மிடியேட்டாக அதற்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ஒருவேளை புற்றுநோய் இருக்குது, breast cancer இருக்குது, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ இருக்குன்னா ஸ்கேனில் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கிளியராக தெரியும். இதில் வந்து பார்த்தோம்னா ductal carcinoma, lobular carcinoma, invasive ductal carcinoma அப்படின்றது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம பிரெஸ்ட்ல என்ன ஆகும்னா அந்த பால் சுரப்பதற்கான சின்ன சின்ன டக்ஸ் சுரப்பிகள் இருக்கும். சுரப்பிகளுக்கு உள்ள நமக்கு வந்து cancer செல்கள் வந்து ஃபார்ம் ஆகுதுன்னா அது க்யூர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதே மாதிரி லோப்ஸில், ஒவ்வொரு லோப்ஸில் இது வந்து நிறைய டக்ஸ் சேர்ந்து ஒரு லோபாக இருக்கும். இந்த இடத்துலையும் நமக்கு வந்து cancer செல்கள் ஃபார்ம் ஆகும். இது லொபுலர் கார்சினோமா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த டியூமர்ஸ், cancer டியூமர்ஸ் நம்ம உடலில் நிறைய கட்டிகள் இருக்கும். அது எல்லாமே நம்ம பொதுவாக டியூமர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த cancer டியூமர்ஸ் என்னன்னா நம்ம உடலில் சில நேரங்களில் உருவானாலும் டியூமர் சப்ரஸர் ஜீன்ஸ் அப்படின்றது ஒவ்வொருத்தரோட உடல்லையும் நேச்சுரலாகவே இருக்கும். இம்யூனிட்டி மாதிரி அது எப்பவுமே இருக்கும். இந்த ஜீன்ஸ் என்ன பண்ணுதுன்னா அந்த டியூமர்ஸை, cancer செல்களை நேச்சுரலாகவே நமக்கு அழிச்சிடும். ஆனால் இந்த டியூமர் சப்ரஸர் ஜீன்ஸ் நம்ம பாடியில் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் இது என்ன ஆகுதுன்னா cancer செல்கள் தொடர்ந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய செல்கள் எப்படி டிவிஷன் ஆகிட்டு மல்டிப்ளை ஆகிட்டு பெருகிக்கிட்டே வருதோ அதே மாதிரி cancer செல்களும் வளர ஆரம்பிக்கும். ஒருவேளை பிரெஸ்ட்ல இருந்து நமக்கு பிளட் ஸ்ட்ரீம்ல ரத்த ஓட்டத்தில் கலந்து உடல் முழுவதுமே பரவிச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சராக இருக்கும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இது நம்ம கவனித்து இதற்கான சிகிச்சை முறைகள் எடுக்கணும். Siddha மருந்துகள் இதில் எந்த மாதிரியான பார்ட் நமக்கு என்ன ரோல் பிளே பண்ணுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய Siddha மருந்துகள் என்னன்னா நம்ம பாடியில நேச்சுரலாகவே அந்த டியூமர் சப்ரஸர் ஜீன்ஸை ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். தொடர்ந்து என்ன ஆகும்னா அடுத்தடுத்து அந்த cancer செல்கள் வந்து மல்டிப்ளை ஆகிறத குறைச்சிரும். ஃபர்ஸ்ட் அதை குறைச்சிட்டு அடுத்தடுத்து என்ன ஆகும்னா அந்த cancer கட்டிகள் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிளட் வந்து நேச்சுரலாகவே ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறது, நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணுறது, மற்ற ஆர்கன்ஸ்க்கு நம்ம பிளட் ஸ்ட்ரீம் மூலயமா மற்ற உடல் பாகங்களுக்கு இந்த cancer செல்கள் பரவாமல் இது நமக்கு தடுத்து கொடுத்துரும். இந்த மாதிரி இதில் நிறைய குரு மருந்துகள், மூலிகை மருந்துகளும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இருக்கக்கூடிய அந்த மருந்துகள் நம்ம எடுக்கும் பொழுது cancer செல்கள் நாளடைவில் குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, இப்போ எனக்கு வந்து cancer இருக்கு, நான் இதுக்கு வந்து கீமோ ரேடியேஷன்லாம் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இந்த டைம்ல நான் இதை முடிச்சுட்டு நான் Siddha மருந்துகள் எடுக்கலாமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஒருவேளை நம்ம கீமோ ரேடியேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த cancer செல்கள் திரும்ப வளராமல் இருப்பதற்கு, 100% உடலில் வராமல் இருப்பதற்கு Siddha மருந்துகளை நம்ம நிச்சயமாக எடுக்கலாம். அப்போதான் நமக்கு நிச்சயம் தேவைப்படும். ஏன்னா எந்த டைம்லையும் திரும்ப வந்து ரீக்ரோத் ஆகலாம். அப்போதான் நமக்கு என்னன்னா, நமக்கு தான் கீமோ ரேடியேஷன்லாம் கொடுத்து க்யூர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்களேன்னு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம Siddha மருந்துகள் எடுத்து பாடியில் எங்கேயாவது ஒரு செல் இருந்தாலும் அது ஏதாவது ஒரு டைம்ல நமக்கு வளர ஆரம்பிக்கும். இம்மிடியட்டாக அந்த டைமில் நம்ம Siddha மெடிசன்ஸ் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக நம்ம கொடுக்கக்கூடியது மஞ்சள், நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் நம்ம சொல்கிறோம். இதை சார்ந்த மருந்துகளும் அதுக்கப்புறம் மரமஞ்சள் சார்ந்த மருந்துகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் மஞ்சள், இஞ்சி, பூண்டு, முக்கியமாக அன்னாச்சி பழம், இது எல்லாமே நம்ம உணவில் நிறைய சேர்த்துட்டு வரணும். இது எல்லாமே எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நேச்சுரலாக நமக்கு வந்து உடலில் cancer செல்கள் இல்லாமல் அழிக்கப்படும். முக்கியமாக இது சொல்கிறது என்னன்னா, வாரத்துக்கு ஒரு 3 நாட்கள் நம்ம என்ன பண்ணணும், எலுமிச்சை பழத்தை வந்து தோலோட கட் பண்ணி போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம குடிச்சிட்டு வரணும். இல்லைனா இதே மாதிரி பைனாப்பிளும் எடுத்துக்கலாம். பைனாப்பிளும் நம்ம நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணி இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரணும். cancer வராமல் தடுப்பதற்கும் கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த தண்ணீரை நம்ம குடிச்சிட்டே வரலாம். நேச்சுரலாக நமக்கு வந்து பிளட் இன்க்ரீஸ் ஆகணும். வெயிட் லாஸ் இருக்குன்னா அதுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, ஸ்டாமினாவை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, செல்ஸ் எல்லாமே நேச்சுரலாக நமக்கு டெவலப் ஆகிறதுக்கும் Siddha மருந்துகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் ஸ்பெஷலாக பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது குமரி கஷாயம், பூரை எண்ணெய், இந்த மாதிரியான பெருமருந்துகளும் நம்ம கொடுக்குறோம். cancer இருக்குன்னா நிச்சயமாக ஒரு அவேர்னஸ்ன்றது வேணும். ஒவ்வொருத்தரும் சின்னதாக ஒரு மாற்றம் நமக்கு தெரியுதுன்னா இம்மிடியேட்டாக அதுக்கான அடுத்த நடவடிக்கை என்ன? ஸோ ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டா எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டோம்னா ஒன்றும் இல்லைன்னா ஓகே, ஈஸி. ஒருவேளை ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா மிக எளிமையாக cancer, அதாவது breast cancer அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் இந்த மார்பக புற்றுநோயிலிருந்து ஈஸியாக நம்ம க்யூர் ஆகிட்டு ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த பதிவு ஒரு அவேர்னஸ் நிச்சயம் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இது எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் பயனுள்ள இந்த மாதிரி இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.